அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆயத்தே ரிஸ்க் என்கின்ற ஒரு சின்ன திக்ரு தான் பார்க்க போகிறோம். அதை வந்து காலையில் ஒரு 33 வாட்டி ஓதிக்கங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து ரிசுக்கு வந்து வாரி வாரி வழங்குவான். இப்போ நம்ம சொல்ல போகிறது வந்து குர்ஆனுடைய ஒரு வசனம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்ம முழு நம்பிக்கையோட ஓதி வந்தோம்னா நீங்கள் பணத்திற்கு கவலைப்பட தேவையே இல்லை. இந்த ஒரு ஆயத்து மூலிமா அல்லாஹ் வந்து நம்மளுக்கு ரிசுக்கை வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். அது என்ன ஆயத்துன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இன்னல்லாஹ யர்சுகுல் மை யஸாஉல் பிஹைரில் ஹிசாப் வல்லாஹு யர்சுகுல் my யஸாஉல் பிஹைரில் ஹிசாப் வ தர்சுகு மன் தஸாஉல் பி ஹைரில் ஹிசாப். இது பொருள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். நிச்சயமாக அல்லாஹ் ரிசுக்கை கணக்கின்றி வாரி வழங்குகின்றான். இன்னும் தம் நாடியவர்களுக்கே ரிசுக்கை வழங்குகின்றான். அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கே ரிசுக்கை கணக்கின்றி வழங்குகின்றான். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து நம்ம எல்லாரும் ஓதிட்டு வருவோம் நம்பிக்கையோட. அல்லாஹ் எல்லாருடைய கடனையும் தீர்த்து வைப்பான். எல்லாருடைய பண தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.